வணக்கம். பெண்களுக்கு எதிரான தொடர் குற்ற செயல்களில் ஈடுபட்டு வந்த அரியலூர் மாவட்டம் கீழப்பழூர் அண்ணா நகர் கொளஞ்சிநாதன் மகன் மணிகண்டன், வயது 27 என்பவரை சாந்தி என்பவரின் புகாரின் பெயரில் கீழப்பழூர் போலீசார் கடந்த 6ஆம் தேதி கைது செய்து சிறையில் அடைத்தனர். இவர் மீது கிருஷ்ணகிரி மாவட்டம் நல்லூர் காவல் நிலையத்தில் கோகிலா என்பவரை கட்டாயப்படுத்தி கற்பழித்து அவரை அடித்து கழுத்தை நெரித்து கொலை செய்ய முயன்ற வழக்கு, திருமானூர் காவல் நிலையத்தில் சிறுமியை பாலியல் பலாத்காரம் செய்த வழக்கு, அரியலூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் மாரியம்மாள் என்பவரின் பாலியல் துன்புறுத்தல் புகாரின் பெயரிலும் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இவர் மீது கடுமையாக நடவடிக்கை மேற்கொள்ள மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் விஸ்வேஷ் சாஸ்திரி அவர்கள் குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் அடைக்க மாவட்ட ஆட்சியர் தலைவர் ரத்னசாமி அவர்களிடம் பரிந்துரை செய்தார். அதனை ஏற்ற மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி அவர்கள் மணிகண்டனை குண்டர் தடுப்பு காவலில் வைக்க உத்தரவிட்டார். இதனை அடுத்து இன்று மணிகண்டன் திருச்சி மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ்பி ரவிச்சந்திரன்.